டைமுக்கு இந்த வீட்டுல சாப்பிடவே முடியாது. இந்த வாரம் இலையை குளிப்பாட்டுறது, ஐயோ சோத்துக்கு ஒரு கும்பிடு வேற. சே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
பந்தா பந்தா.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா.
உள் கட்டு கட்டுற பாருங்க.
ஆட்டவா
திருப்பதியில மரத்துல உட்கார்ந்து இப்படிதான் சாப்பிடும்.
பசிக்குதுடா. உண்ட எவ்வளவு காசு இருக்கு?
20 ரூபா இருக்கு.
20 ரூபாவா?
உன்ட்ட எவ்வளவு இருக்கு?
அதேதான்டா.
அப்புறம் என்ன 40 ரூபா இருக்குல்ல, போலாம்.
டேய் 40 ரூபா வச்சு எப்படா ரெண்டு பேர் சாப்பிட முடியும்?
முழு சாப்பாடுனா எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம். எவ்வளவு வேணா சாப்பிடலாம். முழு சாப்பாடே கொண்டா.
ஒரு வெரைட்டி ரைஸே 35 ரூபாடா.
டேய் 40 ரூபாய் வச்சு வெரைட்டி வெரைட்டியா சாப்பிட முடியும். வா.
நீ என் கூட வாடா, ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுறேன்.
எப்படிடா?
வாடா.
நீ சாப்பிடுற மகனே.
இந்த கடை ஓனர் உன் ஃப்ரெண்டாடா?
ஓனர் என் ஃப்ரெண்ட் இல்ல, லேபர் தான் என் ஃப்ரெண்டு.
லேபரா? புரியலடா.
இவ்வளவு நேரம் நமக்கு சாப்பாடுலாம் சர்வ் பண்ணிட்டு இருந்தான்ல, அந்த சர்வர் என் ஃப்ரெண்டு தான்.
என்னப்பா சொல்ற?
நான் எவ்வளவு சாப்பிட்டாலும் அவன் எவ்வளவு தெரியுமா பில்லு சொல்லுவான்?
எவ்வளோ?
இப்ப பாரு. அண்ணா எங்களுக்கு பில்லு எவ்வளோ?
லாஸ்ட் டேபிளுக்கு 40 ரூபா பில்ல வாங்கிக்கங்க.
என்ன சாப்பிடுறிய?
One Schezwan chicken rice.
Schezwan chicken ரைஸா? ஆம்லெட் அப்பளம் சாப்பிடுறீங்களா?
இல்ல அதெல்லாம் இருக்கட்டும். உங்களை பார்த்தா படிச்ச பையன் மாதிரி தெரியுது. என்ன படிச்சிருக்கீங்க?
தத்தியந்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம் தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா.
நான் வந்து யூஜி முடிச்சுட்டு பிஜி கரஸ்ல படிக்கிறேன்.
நான் படிச்சுட்டு இங்க வேலை பாக்குறீங்க, வேற எதுவும் வேலை கிடைக்கும்?
பொழப்பு இல்லைல்ல, அதான் பாக்கணும்ல.
Brother, 1 minute. This is my visiting card.
சரி.
காலையில 10 மணிக்கு நீ ஆஃபீஸ் வந்து பாருங்க.
யார் நீங்க? ஏன் நான் வந்து உங்களை பார்க்கணும்?
பிரதர், நான் ஐடி கம்பெனில ஹெச்ஆரா இருக்கேன் பிரதர்.
சரி.
நீங்க காலையில வந்து பாருங்க, உங்க வேலை விஷயமா வேலை ஏற்பாடு பண்ணி தரேன்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையே.
பிரதர், நீங்க நம்ம கம்பெனில வந்து ஜாயின் பண்ணுங்க பிரதர். முத மாசமே 80,000 ரூபாய் சம்பளம் தரோம். என்ன பிரதர் ரொம்ப யோசிக்கிறீங்க?
இல்ல, நான் ஒரு மாஸ்டர் தான் இங்க இருக்கேன் ஹோட்டல்ல. சரி, நான் இப்ப எங்க ஓனர்ட்ட சொல்லிடுவேன்.
நீங்க இப்ப வேலையை பாருங்க. காலையில மார்னிங் 10 o'clock வந்தா
என்ன வேலை செய்ய ஒரு
முதலாளி, நான் வேலையை விட்டு நின்றுக்கிறேன்.
என்ன தம்பி, என்ன பர்சன் இருக்கா?
இல்ல, நான் வேற இடத்துல வேலை பார்த்துட்டேன்.
அப்புறம் இன்னும் யார் வேலை பார்க்கணும் சொல்ல?
நீங்க யாரையாவது வச்சு பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன்.
அப்படியே பண்ணக்கூடாது, சம்பளம் தர மாட்டேன்.
உன் சம்பளம் யாருக்கு வேணும்? போய் ஆகிட்டு முதலாளி மரியாதை விட்டாங்க.
என்ன லுக்கு, என்னடா லுக்கு?
ஏ போனா குன்றேன் பாத்துக்க.
கொன்றுவியா? முடியாது, அவ்வளவுதான். வடக்கறதுக்கு வந்து நம்மளை கொன்றுவான்.
ஏ பையா இங்க வா, இங்க வேலையை பார்க்கணும். அப்படி ஒரு போயிட்டு இருக்கு.
A few moments later.
தம்பி, ஒரு சிக்கன் ரைஸ் பார்சல்.
ஒரு சிக்கன் ரைஸ் முதலாளி, இதா போட்டுருவோம்.
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
விஜய் அண்ணா.
சொல்லுக்காரனே, என்ன இந்த பக்கம்?
சும்மா ஒரு வேலையா வந்தனா.
வா காரணே, சாப்பிட்டு போ.
ஆ சரிண்ணா.
என்ன உடனே உட்காந்துட்டான்?
அண்ணா ஆர்டர் பண்ணிக்கிட்டா?
ஆ பண்ணிக்கிறேண்ணே.
20 ஊத்தப்பம், 40 ஆனியன் தோசை, ஒரு 36 பொங்கல், ஒரு 20 இட்லி.
பையா 4 ரொட்டி, ஒரு அண்டா கைமா.
அண்டா கைமாவா? இன்னைக்கு நான் கைமா.
ஆ வை பையா, வை பையா. ஆ
என்ன இப்படி தின்றான்?
இது என்ன இந்த பார்வையா இருக்கு?
ஆ பையா, சிக்கன் ரைஸ் எங்க?
ஆ காலி பண்ணிட்டான்.
நான் எதுக்குள்ள காலி ஆயிடுச்சு என்ன சொல்லுவோம்? தம்பி ஒரு 2 ரொட்டி. தேங்க்ஸ்பா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
தம்பி.
ஆ என்னண்ணா?
சும்மா ஒரு பேச்சுக்கு சாப்பிட்றியான்னு கேட்டேன், அதுக்கு இப்படியா?
நான் கூப்பிட்டு அசிங்க பத்தியா என்ன? இதுக்கு தான் தெரிஞ்சுங்க என்ன சாப்பிட கூப்பிட்டா நான் வரைய மாட்டேன்றது. நான் போயிட்டு வரேன்.
அட பாவி, இலையை விட்டு வச்ச பாரு. ஐயோ
பாவி, இனிமேட்டு என் வாழ்க்கையில எவனுமே சாப்பிடறான்னு கேட்க மாட்டேன்டா.
1573.
ப்ரோ 5 மினிட்ஸ்ல ஒரு பிரியாணி ஃபுல்லா சாப்பிடுங்க.
உங்க அப்பா என்னடா சொல்லுவான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
5 மினிட்ஸ்ல ஈஸியா சாப்பிடலாமே. சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அப்படியே பிரியாணியில சால்னாவை எடுத்து ஊத்திட்டு சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க.
வழியில சாப்பிட சிறிய தீனி.
நீங்க கேட்ட மாதிரி 5 மினிட்ஸ்ல பிரியாணியை சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
சாப்பிட்டேன்பா, பாருங்க கிளியரா இருக்கு.
என்ன சாப்பிடலாம்? எல்லாமே சாப்பிட்டாச்சு.
ரொம்ப யோசிக்கிறாளே.
நம்ம மம்மி என்ன சாப்பிடலாம்? மீனும்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஏய், அங்க என்ன பாத்துட்டு இருக்க?
பக்கத்து டேபிள் எல்லாம் முழு முழு கோழியா வாங்கி சாப்பிடுறாங்க. எனக்கு தான் கண்ணு பட்டு போச்சு போல. 2 சப்பாத்தியோட நிறுத்திடுறேன்.
எனக்கு இப்பதான் திசையெல்லாம் விட்டுருக்கு. ஆனா ஒரு ஃபான் பிரெட் முழுசா.
என்னடா கேட்ட?
உன்ன மாதிரியே சுட்டு கொண்டு வந்திருக்காங்க போல.
பச்சை மிளகத்தை புழிஞ்சு அதுக்கு மேல ஆனியன் எடுத்து வச்சு சாப்பிட்டா.
பேரே புதுசா இருக்கு, டேஸ்ட் வேற நல்லா இருக்கும் போல. முழுசா வேற இருக்கு. நான் கொஞ்சம் கொடுங்களேன்.
மீனா.
ஆமாங்க.
கோழிக்கால் மாதிரி தெரியலையேங்க.
எப்படி ஒரு டுட்டோரியல் சாப்பிட்டா
தெரியும். பிரம்மாண்ட சிரிப்பையா.
அடாடா. நீங்க வழக்கமா சாப்பிடும் போது கண்டுபிடிப்பீங்களா இது ஒரு வாட்டி வேற சாதா கோழியா இல்ல நாட்டு கோழியா என்ன மாதிரிலாம் கண்டுபிடிக்க முடியுமா?
இல்ல, பிராய்லர் தான். பிராய்லருக்கு நாட்டு கோழி தெரிஞ்சுவோம்.
சங்கீதா, என்ன சாப்பிடுற?
எனக்கா கறி தோசை ஒண்ணு.
வரும்போது கெபாப் ஷாப் பார்த்தேன், அங்க மிக்சிங் கெபாப் ஒரு பிளேட் சொல்லிடுங்க. அப்புறம் இந்த பக்கம் வரும்போது பார்பிக்யூ ஷாப் பார்த்தேன், அதுல பார்பிக்யூ சிக்கன் ட்ரம் ஸ்டிக்ஸ் இருக்கும்ல, அது ஒரு பிளேட்.
விட்றா, இந்த ஹோட்டல்ல விட்றா. இந்த ஹோட்டல்லே அவ்வளவுதான்டா இருக்கும். அப்படியே ரெண்டு ஆம்லேட். ஐயோ, சரி.
சாப்பிட்டுருவல்ல.
இந்த மாதிரி ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ற இடத்துக்கு வந்தா கூட சாப்பிட விட மாட்டீங்கல்ல. உங்களுக்கு?
எனக்கு ஒரு தோசை மட்டும் போதும்டி.
ஒரு தோசை போதுமா? உங்களுக்கு வேணுமா?
நீ சாப்பிடு, எனக்கு வேண்டாம்.
ஆ ஓகே. ட்ரம் ஸ்டிக் வரல?
அதோ மேக் பண்றாங்க, வரும் இரு.
ஆ.
அப்பா, என்ன கூட்டம், என்ன கூட்டம்.
ஏய், என்ன பண்ற? எக்ஸ்ப்ளோர் பண்ணல?
என்னால முடியலங்க. நீங்களே வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டுறீங்களா?
பாவி, சொல்றது கேட்டாதானே.
எனக்கு போகும்போது ஒரே ஒரு குல்ஃபி மட்டும் வாங்கி தரீங்களா?
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர. மோதிர கையில குத்தவா?
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போடா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா?
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.